அதாவது பொறுமை சொல்லி ஒரு கேள்வியை கேட்கிறாரு. பொறுமைன்னா என்ன? இப்போ ஒரு நிகழ்ச்சி வந்து நமக்கு பிடிக்காம ஒரு நிகழ்ச்சி நடக்குது. ஒருத்தர் நம்மளை வந்து நம்மகிட்ட வந்து தவறா நடந்துக்கிட்டாருன்னு வச்சுக்கோங்க. இப்ப நம்ம வந்து அவருக்கு வந்து பதிலுக்கு நம்ம அவரை ஏசலாம், ஏதாவது ஒன்று பண்ணலாம், சரி போயிட்டு போறான்னு சொல்லி நம்ம விட்டுட்டோம்னு சொல்லி சொன்னா அது நம்ம பொறுமைன்னு நம்ம சொல்றோம். இப்ப இதே மாதிரி நமக்கு வந்து ஏதாவது ஒரு துன்பமான ஒரு மன உணர்வு வருது. இந்த துன்பமான உணர்வை வந்து சரி நமக்கு துன்பம் நிகழ்ந்துட்டு போட்டு இந்த துன்பத்தை ஒன்றும் பண்ண வேண்டாம் சொல்லி நம்ம மன உணர்வையே நம்ம அப்படியே பொறுமை காத்துட்டோம். நமக்கு மனசுல வந்து எத்தனை விதமான உணர்வுகள் வரலாம், இந்த உணர்வுகளையும் நம்ம வந்து அப்படியே பொறுமை காத்துட்டோம் சொல்லி சொன்னா இப்ப நாம சொல்றதும் இதுவும் ஒண்ணுதானா? இப்ப நாம எதையோ சொல்ல வர்றதுக்கு முயற்சி பண்றோம், இந்த சொல்ல வர்றதும் அந்த பொறுமையும் ஒண்ணுதானா? இப்ப இதுல என்னன்னு சொல்லி சொன்னா, பொறுமை வந்து புறக்காரியங்களோட நம்ம ரிலேட் பண்ணி பார்த்தோம்னு சொல்லி சொன்னா அது வந்து அந்த சூழ்நிலை தான் வந்து பொறுமையா இருக்கணுமா வேண்டாமாங்கிறதெல்லாம் அந்த சூழ்நிலை தான் தீர்மானிக்கணும். இப்ப நமக்கு வந்து ஒரு பிசினஸ் பண்றோம், பிசினஸ்ல வந்து நஷ்டம் வருது, நஷ்டம் வந்துட்டு போட்டோம் பொறுமையா இருப்போம் எல்லாம் இருந்தோம்னு சொல்லி சொன்னா அது என்ன கொஞ்சம் தான் நஷ்டம் ஆகி போயிடும். அப்ப நம்ம என்ன சொன்னா அங்க வந்து முயற்சி தேவை. நம்ம செய்ய வேண்டியதுல அங்க வந்து பொறுமையா இருக்கணும், நம்ம எதெல்லாம் இப்ப என்ன வருதோ அதை ஏற்றுக்கிடணுங்கிறது சரியில்லை. அப்போ நம்ம வரக்கூடியதை வந்து எதிர்கொள்ளணும். அங்க பொறுமை காத்துக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. பொறுமை காத்துக்கிட்டு இருந்தோம்னு சொல்லி சொன்னா செய்ய வேண்டியதை செய்ய வேண்டாம், செய்ய முடியாம செய்யாம போயிடும். அப்போ ஒரு முயற்சி பண்ணினா தான் சக்சஸ் ஆகும் பொழுது முயற்சி இல்லாம இருக்கிறது வந்து தோல்வியை கொண்டு விடும். அப்போ வந்து பொறுமைங்கிறது புறக்காரியங்களுக்கு சரியானது கிடையாது. புறத்துல வந்து முயற்சி தான் பண்ணணும், அங்க பொறுமைங்கிறது அவசியம் இல்லை. எது ஆனா அந்த சூழ்நிலை நிர்வாகம், சூழ்நிலை வந்து ஒரு அறிவுள்ள மனிதன் அந்த சூழ்நிலையை எப்படி எதிர்கொள்வானோ அப்படிதான் எதிர்கொள்ளணும். பொறுமையா இருக்கணும்னு சொல்லி அவசியம் இல்லை. பொறுமையா இருக்க வேண்டிய இடத்துல பொறுமையா இருக்கணும். இப்ப நீங்க வந்து ட்ரெயினுக்கு உட்கார்ந்துருக்கீங்க, ட்ரெயின் வந்து 10 மணிக்கு வர வேண்டிய ட்ரெயின் வந்து 11 மணிக்கு தான் வருதுன்னு சொல்லி அறிவிக்கிறாங்க. நீங்க என்ன பண்ண முடியும்? பொறுமை இல்லாம இருந்து ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, பொறுமையா இருந்துதான் ஆகணும். இப்ப அந்த இடத்துல உங்களுக்கு செய்யறதுக்கு வேற ஒன்றும் இல்லை. ஆனா அதே நேரத்துல நீங்க உங்களுக்கு அவசரமா போகணும், நீங்க ஒரு இடத்துக்கு போக வேண்டியிருக்கு, 11 மணி வரைக்கும் வெயிட் பண்ண முடியாதுன்னு சொல்லி சொன்னா அப்ப நீங்க ஆல்டர்னேட்டிவ் அரேஞ்ச்மெண்ட் பண்ணணும். அந்த நேரத்துல நீங்க பொறுமையா இருக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்க வேற எங்கேயும் போக வேண்டியது இல்லை, வேற எந்த அவசரமான வேலையும் கிடையாது, பொறுத்து தான் போகணும்னு சொல்லி சொன்னா பொறுத்து போகலாம்.
இல்லை பொறுத்து போறதுக்கு வாய்ப்பு இல்லை, நான் வந்து ஒரு இடத்துக்கு போகணும்னு சொன்னா நீங்க வந்து ட்ரெயின் இதை கேன்சல் பண்ணிட்டு நீங்க ஒரு கார் எடுத்துட்டு போயிட வேண்டியதுதான். அப்போ நீங்க அவசரப்பட்டுற வேண்டியதுதான். இது வந்து புற அம்சங்களை பொறுத்தளவு. மனசை பொறுத்தளவுல உங்களுக்கு ஏற்படக்கூடிய மன உணர்வுகளை நம்ம எப்படி டீல் பண்றது? ஏன்னா நம்ம அங்க செய்யறதுக்கு ஒண்ணும் இல்லை, நம்ம எதை செஞ்சாலும் அதுக்கு எதிராக தான் போகுது நீ சொல்லும் பொழுது, இப்ப நம்ம பொறுமையை கடைபிடிக்கணுமா? நம்முடைய மன உணர்வுகளை எதிர்த்து நம்ம பொறுமையை கடைபிடிக்கணுமா? இப்ப இதுல என்ன சொன்னா, நீங்க பொறுமையை கடைபிடிச்சீங்கன்னாலுமே கூட நீங்க ஏதோ ஒரு வகையில அந்த அதுக்கு நீங்க அதோட நீங்க டீல் பண்றீங்கன்னு தான் அர்த்தம். அங்க பொறுமையை கூட கடைபிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க செய்யறதுக்கு எதுவுமே இல்லைங்கிறதான் கண்டுபிடிக்கணும். நீங்க பொறுமை கடைபிடிக்கணும்னாலும் கூட நீங்க ஒரு உபாயத்தை கண்டுபிடிச்சிடுறீங்க, ஒரு உபாயமா வந்துடுறீங்க. எந்த உபாயமே எங்க லாயக்கப்படாது. நாம செய்யறது ஒண்ணும் இல்லைங்கக்கூடிய அளவுல உங்களுக்கு எந்த ரெஸ்பான்சிபிலிட்டியுமே இல்லை. நீங்க வந்து உங்களுக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு பொருளை நீங்க டீல் பண்ற மாதிரி தான் டீல் பண்ணணும் ஒழிய, பொறுமைங்கிறது கூட நீங்க சம்மந்தப்பட்டிருக்கீங்க பொறுமையா இருக்கணுங்கிற மாதிரி ஆயிடும். இந்த பொறுமைங்கிறது கூட தேவையில்லை உங்களுக்கு தேவையே இல்லை. அதாவது உங்களுக்கு எந்த பொறுப்புமே கிடையாதுங்கிறதான். அப்ப மனசை பொறுத்த அளவுல நம்மளை சீரமைக்கிறதுக்கு எந்த பொறுப்புமே நம்மகிட்ட கிடையாது. நம்ம பொறுப்பை எடுத்தோம்னு சொல்லி சொன்னா இப்ப பொறுமையா இருக்கிறது கூட ஒரு பொறுப்பு எடுக்கிற மாதிரி தான் ஆயிடும். அதனால எந்த பொறுப்பும் எடுக்கக்கூடாது. பொறுப்பு எடுக்கிறதெல்லாம் வந்து எக்ஸ்டர்னலா பொறுத்தளவுல பொறுப்போட இருக்கணும். அகத்தை பொறுத்தளவுல பொறுப்பு தான் விடணும். பொறுப்பை விடுறது தான் சரியானது. இப்ப நம்ம வந்து ஆன்மீகத்துல வந்து சரணாகதின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த சரணாகதிங்கிறதே வந்து புறத்தை பொறுத்த அளவுல எல்லாத்தையும் ஆண்டவன் பார்த்துக்கிடுவான் நீட்டு சொல்லி நினைச்சோம்னு சொல்லி சொன்னா அது சரியானது கிடையாது. அகத்தை பொறுத்த அளவுல எனக்கு எந்த பொறுப்புமே கிடையாதுன்னு எடுக்கிறது உண்மையான சரணாகதி. சரணாகதியினுடைய அம்சமே வந்து அக அம்சம் தான் சரணாகதியோட சம்பந்தப்பட்டது. அப்ப அங்க வந்து என்ன சொன்னா எந்த பொறுப்புமே இல்லாம இருக்கிறது தான் சரியான ஒரு நிலையை கொடுக்கும். பொறுமைங்கிறது கூட அது நம்முடைய ஒரு உபாயமா போயிடும், நம்முடைய முயற்சி ஆயிடும். அந்த முயற்சி கூட தேவை. இப்ப நம்ம வந்து இது சர்வசாதாரணமான நிகழ்ச்சி தான். நம்ம அலுவலகத்தை எடுத்துக்கிட்டாலும் சரி, சில குடும்பத்திலே எடுத்துக்கிட்டாலும் சரி, சிலவங்களுடைய இயல்பு அப்படிதான் இருப்பாங்க. நம்ம அவங்கள அட்ஜஸ்ட் பண்ணி தான் போய் ஆகணும். அப்ப என்னன்னு சொல்லி சொன்னா நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னா அவங்க இயல்பு அப்படித்தான் சொல்லி நம்ம இது பண்ணும் பொழுது அது எப்படி அவங்கள டீல் பண்றதுங்கிறது இதெல்லாம் வந்து எக்ஸ்டர்னலா உள்ள விஷயம் தான். இது இன்டர்னலா உள்ள விஷயம் தான். இன்டர்னலா வந்து நம்முடைய மனோ இயல்புகளை நம்ம ஒண்ணுமே கண்டுக்க வேண்டியதில்லைங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். எக்ஸ்டர்னலா உள்ளதும் பொழுது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான இயல்புகள் இருக்கு. அவங்க அவங்க இயல்புடி தான் செயல்படுவாங்க. இப்ப நாம வந்து என்ன சொன்னா அவங்க இயல்பு இப்படித்தான்ங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்ட பிறகு அதை நம்ம வந்து அவங்கள சாமர்த்தியமா டீல் பண்ண தான் சரி. ஏன்னா இதுல வந்து நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. அவங்க இயல்பு நம்ம இது பண்றதுனால அவங்க மாற்ற முடியாது. நாம தான் நமக்கு அவங்ககிட்ட எப்படி டீல் பண்ணிக்கிடலாம்ங்கிற மாதிரி நம்ம டீல் பண்ணிடுவோம். இப்போ உதாரணமா கரண்ட்டை வந்து தொட்டா ஷாக் அடிக்க தான் செய்யும். அதுக்காக நம்ம அதை கரண்ட்டை தொட்டா ஷாக் அடிச்சிடும், கரண்ட்டே நமக்கு வேண்டாம்னு நம்ம ஒதுக்கிறது இல்லை. எப்படி பயன்படுத்துகிறோமோ அதை பயன்படுத்தி எல்லாரும் சுவிட்ச் கண்ட்ரோலில் கொண்டு வந்துடுறோம். தேவைப்பட்டா சுவிட்சை போட்டுக்கிறோம், தேவையில்லாத சுவிட்சை ஆஃப் பண்ணிடுறோம். அந்த மாதிரி என்னன்னு சொல்லி சொன்னா, நம்ம தகுதி இல்லாத சூழ்நிலையும் கூட நமக்கு தகுந்த மாதிரி அமைச்சுக்கிறதுக்கு நம்ம சாமர்த்தியத்தை பயன்படுத்திக்கணும். எந்த அளவுக்கு அவங்கள பயன்படுத்திக்கலாம், எந்த அளவுக்கு அவங்கள விலகி இருக்கலாம்ங்கிறத வந்து அவங்களோட நெருங்கி இருக்கிறதுக்கும் விலகி இருக்கிறதுக்கும் ஒரு உபாயத்தை கண்டுபிடிச்சிக்க வேண்டியது. முழுக்க முழுக்க வேண்டான்னு விடவும் முடியாது, முழுக்க முழுக்க வேணும்னு எடுக்கவும் முடியாது. அப்போ அதை எப்படி சாமர்த்தியமா பயன்படுத்திக்கணுமோ அந்த இதை பயன்படுத்தி.